அந்த ஒரு நேரத்தில் அவங்களுக்கு பயம் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஸ்லைட்லி ஒரு கன்ஃபியூஷன், என்ன நடக்குது நம்மளை சுற்றி, ஆளுங்க கூப்பிட்ற மாதிரி இருக்குது, யாரும் இல்லை, என்ன அதுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஜன்னலை போய் திறக்கிறாங்க. ஜன்னலை போய் திறந்து பார்த்த நம்ம தீபாவுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு அதிர்ச்சி. ஏன்னா அவங்க ஜன்னலை திறந்து பார்க்கும்போது தூரத்தில் ஏறக்குறைய ஒரு 5 மீட்டர் இருக்கும், 5 மீட்டர் தூரத்தில் ஒரு உருவம், எக்ஸாக்ட்லி அவங்க ஹஸ்பண்டோட உடல் மாதிரி தான் இருக்குது. தலை இல்லை, அந்த கழுத்து பகுதியிலேருந்து ரத்தம் அப்படியே சொட்ட சொட்ட அப்படியே இருக்கிற ஒரு வேலையில் இவங்களோட அந்த ஜன்னலை பார்த்துக்கிட்டு இருக்கிறத இவங்க பார்க்குறாங்க. அதை பார்த்த கையோடு நம்ம தீபாவுக்கு என்ன செய்யுது எது செய்யுதோ அதிர்ச்சியில் அப்படியே கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஜன்னல் பக்கத்தே வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. கத்துன தீபாவுக்கு இன்னொரு அதிர்ச்சி என்னன்னா, நம்மளும் அந்த கத்துன வேகத்தை அந்த மாதிரி உருவத்தை